இந்த மெய்யழகனுக்குக் கூடுதல் அழகு சேர்க்கும் விதமாக, கோவிந்த் வசந்தாவின் இசையில் பாடல்கள் வெளியாவதற்கு நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. பாடலாசிரியர் உமா தேவி உறவுகளின் முக்கியத்துவத்தை உணர்த்தி, 'போறேன் நான் போறேன்', யாரோ இவன் யாரோ என்ற இரண்டு பாடல்களை எழுதியுள்ளார். இந்த இரண்டு பாடல்களையும் கமல்ஹாசன் பாடியிருக்கிறார். அவருடைய அழுத்தமான குரல் இந்த பாடலை வேறு தளத்திற்கு மெருகேற்றியுள்ளது. இந்த பாடல் தொடர்பாக பேசுவதற்கு உமா தேவியை தொடர்புக்கு கொண்டோம். இந்த பாடல் பற்றி தான் பேசும்போது, மெய்யழகன் ரொம்ப ஸ்பெஷல் எனக் கூறினார். இசையமைப்பாளர் கோவிந்த் வசந்தா சார் இந்த பாடலுக்கான டியூன் கொடுத்த இரண்டு நாட்களில், என் தந்தைக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டது. அப்போது மருத்துவர்கள் 'இது தந்தையின் இறுதி நாட்கள்' எனக் கூறிவிட்டார்கள். அந்த சமயத்தில் நான் என் தந்தையை சென்னைக்கு வைத்துப் பார்த்துக் கொண்டிருந்தேன். அப்போது இரவு நேரத்தில் தான் நான் 'மெய்யழகன்' படத்துக்கான பாடல்களை எழுதினேன். உணர்வுகளை வைத்துத்தான் நான் இந்த இரண்டு பாடல்களையும் எழுதினேன். இயக்குனர் பிரேம்குமார் சாரும் என்னுடைய இந்த கஷ்டமான நிலைமையை புரிந்து கொண்டு என்னிடம் பாடல் பற்றி எதுவுமே கேட்காமலிருந்தார். நான் எழுதிய அந்த இரண்டு பாடல்களையும் கமல் சார் பாடியுள்ளார். தமிழ் சினிமாவின் பொது அடையாளம் கமல் சார். என்னுடைய வரிகள் அந்த சிம்மக்குரலினில் வழிந்து எழுந்து பெருங்கடலாய் ஆர்ப்பரிப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. கமல் சாரிடம் பிரேம் சார் இந்த பாடலை எழுதியவர் என்று என்னை அறிமுகப்படுத்தும்போது, கமல் சார் என் வரிகளை பாராட்டத் தொடங்கினார். எந்த உணர்வுகளையும் துல்லியமான வகையில் கடத்தும் கமல் சாரின் குரலை இந்த பாடலுக்கு பொருத்த வேண்டும் என்ற இயக்குனர் பிரேம் சாரின் ஐடியா இந்த பாடலை வெற்றியாக்கியது. என் உடன் பிறந்தவர்கள் மொத்தம் 8 பேர் இருக்கிறார்கள். எனக்கு ஏதேனும் பிரச்னை என்றால் உடனடியாக எனக்காக வந்துவிடுவார்கள். இந்த உறவுகளுக்கு இடையேயான பலத்தை நான் முக்கியமானதாக பார்க்கிறேன். மனச்சோர்வு ஏற்படும் சமயத்திலெல்லாம் என்னுடைய சொந்த ஊருக்கு செல்வேன். இந்த மண் எனக்கு பெரியளவிலான ஆற்றலை கொடுக்கும். இந்த பாடலில் முக்கியமானதாக இருக்கிறது. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கீழே கூறவும் மற்றும் இதனை பிடித்திருந்தால் லைக் செய்யவும்.